சனல்வ போலியான விஷயத்தை சித்தரித்து பல இளைஞர்களை யுவதிகளை சிவப்பிரியா போன்றவர்களை படையினர் கொண்டார்கள் என்று பலவிதமான ஆவணப்படங்களை வெளியிட்டது சனல் கடந்த காலங்களிலே யுத்த குற்றம் சம்பந்தமாக வந்த அந்த ஆவணப்படத்தை மீண்டும் விசாரிக்க வைக்க முடியுமா இருந்தால் முதுகலும் அதை செய்யுங்கள் ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தமாக விசாரிப்பது போல தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிற நீங்கள் உள்ளத்திலே அளிக்கப்பட்ட மக்களுக்கு யுத்த குற்றம் சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் விசாரணை இந்த புதிய ஜனநாயகம் எதிர்பார்கள் கேருங்கள் அதை விசாரிக்க வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக் கொடுக்கும் மக்களை ஏமாற்றி வாக்கெடுத்து வாக்குப்பிட்டு கேட்டு இன்னமும் ஏதோ பெற்றுத்தருவோம் என்று ஏமாற்றி இந்த மட்டக்களும் மக்களை விட்டு விட்டுவிட்டு பாரம்பரிய இருக்கிற அதிகாரம் என்னவென்று தெரியாமல் இருக்கிற நீங்கள் இவற்றை செய்ய வேண்டும் என்பதில் ஆகையால் நான் இந்த மக்களுக்காக மண்ணுக்காக பொதுவாக மக்கள் சேவை செய்ய வந்த ஒரு அரசியல்வாரு என்னால் முடிந்தவற்றை இந்த மக்களுக்கு செய்து காட்டியது என்னை நாட்டை விட்டு தப்பி தப்பிக்கிற அடிப்படையில் பாஸ்போர்ட்டை கூட புளக் பண்ணி வைக்கிறேன் நான் நான் தெளிவாக சொல்கிறேன் மக்களுக்கு நான் இதிலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்படாதவர் ஈஸத் தாக்கல் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும் அண்மையில் அமெரிக்காவிலே உங்களுக்கு தெரியும் உலகத்திலே உச்ச பாதுகாப்பு கட்டமைப்பை உள்ளாய்வுக்கு அதிகமாக நிதியை அளிக்கிற நாட்டிலேயே ஐஎஸ் தீவிரவாதிகளுடைய ஆதரவாளர்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறார் அதே போன்றதான் எங்களுடைய நாட்டிலேயும் தாக்குதல் இடம்பெற்றது அந்த தாக்குதலை தாத்தாங்குடியை சேர்ந்த இளைஞர்கள் திட்டமிட்டு நடத்தினார்கள் அவர்கள் ஐஎஸ் ஆதரவாளர்கள் இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளை பிரிந்தனர் அதை அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள் அந்த சஹ்ரான் ஹாசிம் என்பவர் மதத்துக்காக மகனிப்பதாகவும் அல்லாவின் கொள்கையை பின்பற்றி மகனிப்பதன் காரணமாக சொந்தக்கு செல்வதாகவும் காவிர்களுடைய காசோ பணமோ பின்னோ ஒத்துழைப்போ இல்லை என்று வாக்கு கொடுத்திருந்தார் இதை அறியாமல் இப்ப வந்திருக்கிற அரசாங்கம் குறிப்பாக புதிய ஜனாதிபதி அவர்கள் அவர்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியாக அல்ல அவரிடமிருந்து கொண்ட வாக்கு வாக்குகளை மையமாக கொண்டு இதை என்னோடு இருந்து பிரிந்து சென்ற அசாத் மௌலானா வெளிநாட்டுக்கு சென்று அரசு தஞ்சம் கூறுவதற்காக வழங்கிய வாக்குமூலத்தை இணைத்து ஏதோ ஒரு புதிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருந்தார்கள் இது நான் பார்லமெண்ட் உறுப்பினராக இருக்கிற பொழுது பார்லமென்றிலே எதிரொலித்தது அந்த நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் இஸ்லாமிய குடிமகனாக இருந்த ஓய்வு பெற்ற நீதியரசரை நியமித்த தலைவராக இமாம் இமாம் என்பவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது அந்த குழுவுடைய பரிந்துரை மிக தெளிவாக இது பிள்ளையான கோயிலே சம்பந்தம் இல்லாத விடம் என்பதனை வலிவாக காட்டியது இருந்தாலும் குடியரசா குற்றப்பணாயத்தினத்தில் புதிதாக விசாரிக்க கொடுத்து நான் விசாரணையில் ஒத்துழைப்பு வழங்கினேன் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறேன் அந்த வாக்குமூலத்தை என்ன செய்வார்னு எனக்கு தெரியாது அதை வை என்னை நாட்டை விட்டு தடி தப்பிச் செல்லுன்னு அடிப்படையில் பாஸ்போர்ட்டை கூட ப்ளாக் பண்ணி வைக்கிறேன் நான் நான் தெளிவாக சொல்கிறேன் மக்களுக்கு நான் இதிலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்படாதவர் நான் ஒரு இருந்தேன் என்பதற்காக என்ன என் மீது கரை சாத்துவதற்காக என்னுடைய பெயரை அசிங்கப்படுத்துவதற்காக எங்களுடைய அரசியலை செய்வதற்காக அரசாங்கமும் சிலரும் செயல்பட்டார்கள் குறிப்பாக தமிழிசை கட்சி பாலம் உறுப்பினர்கள் சாணக்கியன் அவர்களும் புதிதாக வந்திருக்கிற ரெண்டுமே ஸ்ரீநாத் அவர்களும் ஸ்ரீநேசன் அவர்களும் அதை பற்றி பேசினார்கள் நான் பொறுப்போடு உங்களுக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு தெரியும் சணல் போ என்பது அதிலும் பன்னி மாவட்டத்தில் யுத்தம் முடிவருகிற பொழுது பல இளைஞர்களை யுவதிகளை சிவப்பிரியா போன்றவர்களை படையினர் கொண்டார்கள் என்று பலவிதமான ஆவணப்படங்களை வெளியிட்டது அது ஐநாவிலே இப்படித்தான் சனல்போகங்களுக்கு உதயமாக அதை அப்போது இந்த அரசாங்கம் அதை விசாரிக்கவில்லை கண்டுகொள்ளவில்லை அது போலி என்று மறைத்து விட்டது இன்று சனல்வ போலியான விஷயத்தை சித்தரித்து கொண்டு வந்து காட்டியதை வைத்து பார்லமெண்டத்தில் விவாதம் நடந்து பல குழுக்கள் அமைக்கப்பட்டு இன்று புதிய அரசாங்கம் பொறுப்பேற்று அதை மையமாக வைத்து என்னை கூட விசாரிக்கிறார்கள் நீங்கள் இந்த மக்களை ஏமாற்றி அரசியல் பிழைப்பு நடத்துகிற ஒரு கூட்டமன்ற அடிப்படையில் நீங்கள் இப்போ இருக்கிற அரசாங்கத்தை அதில் பயன்படுத்தி ச சனல் போகல கடந்த காலங்களிலே யுத்த குற்றம் சம்பந்தமாக வந்த அந்த ஆவணப்படத்தை மீண்டும் விசாரிக்க வைக்க முடியுமா இருந்தால் முதுகலும் அதை செய்யுங்கள் மக்களை ஏமாற்றி வாக்கெடுத்து வாக்கு பிட்டு கேட்டு இன்னமும் ஏதோ பெற்றுத் தருவோம் என்று ஏமாற்றி இந்த மட்டக்கள மக்களை நடுத்தறிகளை விட்டு விட்டு உறுப்பினர்களுக்கு இருக்கிற அதிகாரம் என்னவென்று தெரியாமல் இருக்கிற நீங்கள் இவற்றை செய்ய வேண்டும் என்பதில் ஆகையால் நான் இந்த மக்களுக்காக மண்ணுக்காக பொதுவாக மக்கள் சேவை செய்ய வந்த ஒரு அரசியல்வாதி என்னால் முடிந்தவரை இந்த மக்கள் செய்து காட்டுகிறேன் என்னை விமர்சிப்பதை விட்டுவிட்டு அறிவுபூர்வமாக ஆக்கபூர்வமான இந்த மக்களுக்கு சரியான வழிகளை காட்ட வேண்டும் என்பது என்ன பகையால் ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தமாக விசாரிப்பது போல தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிற நீங்கள் உள்ளத்தில் அளிக்கப்பட்ட மக்களுக்கு யுத்த புதை சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் இந்த புதிய ஜனநாயக நெர்வாருங்கள் கேருங்கள் அதை விசாரிக்க வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளும்